சீசன் டைம்லாம் கிடையாது, எப்பயுமே நம்மளுது டிஸ்கவுண்ட் தான்.
ஓ, வருடம்.
நம்ம முழுதும் எப்பயுமே அப்படிதாங்க. நம்ம இன்னும் 25 ரூபாயில இருந்து ஃபுட் இருக்குங்க.
ஓகே
இது கிரேவி 25 ரூபா பாக்கெட்டுங்க, 20 ரூபாய்க்கு தரேன். வெறும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. வெறும் 240 ரூபா.
ஓகே, சூப்பர். ஓகே,
கிலோ பாக்கெட்டுக்கு 100 ரூபா கம்மி பண்ணி தரேன்.
15% ஆஃபர்ல உங்களுக்கு வந்து வெறும் 850 ரூபாய்க்கு தராங்க.
சீரிஸ்க்கு 20% டிஸ்கவுண்ட்டுங்க. 25 சிட்ஸும் இருக்குங்க என்கிட்ட.
ஓகே,
அதோட தாய் தந்தை எல்லாமே என்கிட்டயே இருக்குது. கன்யூர் இருக்கு, ஸ்மால் கன்யூர் இருக்கு, காக்டைல் இருக்கு, ஆப்பிரிக்கன் லவ் birds, ஃபின்ச்சஸ்.
என்ன சார் இந்த இருக்கு பிங்கி.
11 வருஷமா இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்குங்க. மார்க்கிங் நம்மளுக்கு பிங்கி தான். நிறைய கம்பெனிஸ்ல ஃபுட் இருக்குங்க. அதுல கானின் கஸ்டமருக்கு ப்ரிஃபர் பண்ணுவோம். பெடிகிரி puppy, பெடிகிரி அடல்ட்டுங்க. 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இப்ப மேல உண்டான குட்டிங்களுக்கு கொடுக்கறது.
இது என்ன?
வாங்குறவங்க சிட்ஸுவோட puppy ஃபுட் கேட்பாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேவர்ஸ்ல நம்ம ஃபுட் இருக்குங்க. முலாம்பழம் குட்டிக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ்ல ஷாம்பு வச்சிருக்கேன். இது பச்சமா இருக்கிற டாக்ஸுக்கு 30 டேஸ்ல இருந்து கொடுக்கக்கூடிய மாத்திரைங்க. எல்லா மெடிக்கல்லையும் கிடைக்குங்க.
செஸ்டட்டுக்கு மயங்காத நாயே இல்லை அப்படி.
ஆமா, அது குருவிக்கு குளிக்கிறதுக்கு உண்டான ஹெர்பல் பாத். இது வந்து பாத்தீங்கன்னா பூனைக்குட்டிக்கு கொடுக்கறதுங்க. நம்ம கேட் விளையாடக்கூடிய டாய்ஸ் குட்டிங்களுக்கு கொடுக்க கூடாத போனுங்க, குட்டிக்கு கொடுக்கக்கூடியது. ரூல்ஸ்ல டாக்டர் ரெக்கமெண்டட் கால்சியம் போனுங்க. பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ங்க, மட்டன். உடம்புல அந்த முடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அதை துடைக்கக்கூடிய ஸ்லிக்கருங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிக்க வைக்கக்கூடிய கிளவுஸுங்க. குருவி வந்து குடிச்சுக்கும், குளிக்கிற குருவி குளிச்சு ஊட்டுனாதான் அது உங்களை வந்து ஒரு பேரண்டா அது ஏத்துக்கும். மல்லிகடையில் விற்கிற தென்னை இது கிடையாதுங்க. இண்டிபெண்டன்ட் பேர்டுக்கு நீங்க வைக்கக்கூடிய காயர் நெஸ்ட்டுங்க. இந்த பப்பியில சிக்கன் மில்க் ஃபிளேவர். இது வந்து குட்டிங்களுக்கு வேட்டை நாய்க்கள்ல வரக்கூடிய ஒரு ஜாதி தாங்க இது.
ஹோட்டல்
டேஷ் உண்டு. இது வந்து டேர்ம்டு காக்டைல் லாரி கிட்டுங்க. 1000 ரூபாயில இருந்து நம்ம birds வித் கேஜியே நம்ம கொடுக்கலாம். இந்த கோழி சைஸ்ல நீங்க புறா பாத்துருக்க மாட்டீங்க. இதோடைய பிரீட் நேம் பாத்தீங்கன்னா கட்டிங் மொதினா. அது சன் கன்யூருங்க. இது accessories, food items, playing toys எல்லாமே இருக்குங்க.
ஐட்டங்கள், accessories எல்லாமே. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan rsm பேசுறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்? நம்ம Erode ல இருக்கிற பிங்கி பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பிங்கி பெட் ஷாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டியான நாய்க்குட்டிகள் இவங்களே வீட்லயே வளர்த்தி இவங்களே டெலிவரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு உண்டான ஃபுட் ஐட்டங்கள் வீடியோ தான் இப்போ இதெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி பறவைகள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த பறவை வேணாலும் நீங்க ஒரு ஃபோன் பண்ணியோ அல்லது நேர்லயோ கேட்டீங்கன்னா உடனுக்குடனே டெலிவரி பண்ணிடுவாங்க, உடனுக்குடனே வாங்கி தந்துடுவாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு சிட்டுக்குருவி வாங்கணும் அப்படின்னாலும் சரி, அல்லது ஒரு புறா வாங்கணும், பிடிச்ச பேர்ட்ஸ் ஏதாவது லவ் பேர்ட்ஸ், இது மாதிரி நாம வீட்டில் வளர்த்தக்கூடிய பறவைகள் மட்டும்தான் இவங்க டெலிவரி பண்றாங்க. இல்லை வளர்த்தக்கூடிய நாய்க்குட்டிகள் உங்களுக்கு அதுல முக்கியமா இவங்க வந்து ஜோ அப்படி நாய்க்குட்டிகள் தான் தற்போது நிறைய வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இன்னும் வெவ்வேறு டைப்ல உங்களுக்கு நாய்கள் வேணும் அப்படின்னா குட்டியிலிருந்து பெரிய நாய் வரைக்குமே உங்களுக்கு வந்து நீங்க இவங்களை நேர்லயோ போன்லயோ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் வித்தின் 4 days 3 days இருந்தாலும் சரிங்க, பிங்கி பெட் ஷாப்புக்கு வந்தீங்கன்னா போதுங்க, ஃபோன் பண்ணீங்கன்னா போதுங்க, அப் டு டேட் எல்லாமே கேட்டுக்கலாம். அப் டு டேட் உடனுக்குடனே வாங்கிக்கலாம். இந்தியாவில் எந்த திசையில இருந்தாலும் சரிங்க, இவங்க டோர் டெலிவரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட Erode ல இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற டெலிவரிக்கெல்லாம் வந்து ஃப்ரீ சர்வீஸ். 50 கிலோமீட்டருக்கு மேல போற எல்லா ஏரியாவுக்கும் உங்களுக்கு வந்து சார்ஜபிள் வாங்குறாங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோ. நல்லா இருக்கிறீங்களா?
ஆனா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நான் நல்லா இருக்கிறேன் ப்ரோ. பிங்கி பெட் ஷாப்பில் வந்து என்னென்ன இருக்குதுங்க?
நம்ம பிங்கி பெட் ஷாப்ல பாத்தீங்க அப்படின்னா நாய்க்குட்டிகள், அதுக்குண்டான அக்சசரிஸ், Birds, அதுக்குண்டான அக்சசரிஸுங்க.
ம் ஆ சரிங்க.
நாய்க்குட்டிகள்னா எல்லா வகையான நாய்க்குட்டிகளும் நம்ம கிட்ட கிடைக்குங்க.
ஓகே,
எக்ஸ்க்ளூசிவா சிட்ஸுங்கிறது நம்ம பிரீட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம். மத்த வகையில எல்லா வகையான நாய்க்குட்டிகளும் கஸ்டமர் எது ரெக்குவயர்மெண்ட் சொல்றாங்களோ அந்த நாய்க்குட்டிகளை நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி சரி. ஓகே ப்ரோ, இப்போ வந்து பறவைகளுக்கும் அதுக்கு உண்டான அசசரிஸ், இப்போ உண்டான எல்லா ஃபுட்ஸ் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
பறவைகளும் அதுக்குண்டான அக்சசரிஸ், ஃபுட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குதுங்க.
ஓகே ப்ரோ, இப்போ இதெல்லாம் வந்து ஏதாவது டிஸ்கவுண்ட் ஆஃபர் ஏதாவது கிடைக்குமா?
நம்ம பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தோட டிஃப்ரெண்டா இருக்கணுங்கிறதுக்காக யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ஃபுட் ஐட்டம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க.
ஆ ஆ 15% கொடுக்குறீங்க. இது எப்படிங்க, இது வருஷம் முழுக்க இருக்குமா இல்லை அந்த ஒரு மாதம் 2 மாதம் இந்த ஆஃபர் ஐட்டம்?
15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அந்த டிஸ்கவுண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீசன் டைம்லாம் கிடையாது, எப்பயுமே நம்மளுது டிஸ்கவுண்ட் தான்.
ஆ ஓ, வருடம் முழுக்க உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு.
நம்ம கிட்ட வருடம் முழுதும் எப்பயுமே அப்படிதாங்க. நம்ம இன்னைக்கு நேத்து இல்ல, நம்ம ஸ்டார்டிங்ல இருந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ரீசனபிளான ப்ராஃபிட் வச்சு ரீசனபிளா நம்ம குவாலிட்டியா கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கோம்.
பேசிக்காக என்ன ரேட்ல இருந்து இந்த ஃபுட் ஐட்டங்கள் ஸ்டார்டிங் ஆகுது?
ஃபுட் ஐட்டம்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட 25 ரூபாயில இருந்து ஃபுட் இருக்குங்க.
ஷாப் அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்மளுடைய ஷாப் பாத்தீங்க அப்படின்னா erode டு பெருந்துறை ரோட்ல குமலன்குட்டை பஸ் ஸ்டாப், அதாவது கலெக்டரேட்டுக்கு அடுத்த bus stop Kumalankuttai bus stop.
சரிங்க சரிங்க
Bus விட்டு இறங்குனதையுமே மாடியில பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கீழே கிருஷ்ணா பால் பண்ணைன்னு இருக்கும், மேல பிங்கி எக்ஸோட்டிக் பெட்ஸ்.
சரி.
நீங்க நல்லா 15 அடி நீளத்துக்கு போர்டு வச்சிருக்கோம், நல்லா வியூவபிளா இருக்கும். மாடியில இருக்கும் நம்ம கடை.
என்னென்ன நாய்க்குட்டிலாம் இருக்குதுங்க, என்ன டைப்பு?
வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஷ் ஹவுண்ட் இருக்கு, Labo dog, retriever, German shepherd, இந்த மாதிரி நிறைய இருக்குங்க.
சரிங்க,
சிட்ஸுங்கிறது எக்ஸ்க்ளூசிவா நாங்களே பிரீட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
சேல்ஸ் பண்ணிக்கிட்டு.
சிட்ஸுங்கிறது கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 25 சிட்ஸு இருக்குங்க என்கிட்ட.
ஓகே, குட்டி மட்டுமே.
குட்டி மட்டுமே இப்ப அட் பிரசன்ட் குட்டி கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட 25 குட்டிகள் இருக்குது.
ம்.
அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா அதோட தாய் தந்தை எல்லாமே என்கிட்டயே இருக்குதுங்க.
இப்போ எந்த நாய்க்குட்டியாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்களா?
எந்த பிரீடா இருந்தாலுமே நம்ம கொடுத்துருக்க இடத்துல இருந்து குவாலிட்டியா கொடுத்துருக்கோம். ஸோ குவாலிட்டியா என்னால கொடுக்க முடியும்.
சரி.
அது
இப்போ பறவைகள்ல என்னென்ன இருக்குதுங்க உங்களுக்கு?
பறவைகள் பாத்தீங்க அப்படின்னா சன் கன்யூர் இருக்கு, ஸ்மால் கன்யூர் இருக்கு, காக்டைல் இருக்கு, ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ், ஃபின்ச்சஸ்ல நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபின்ச்சஸ் இருக்குங்க நம்ம கிட்ட.
என்ன சொல்லிக்கிட்டே போறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பறவையுமே சொல்லிடுவீங்களா இருக்குது?
எல்லா பறவைகளும் இருக்கு. நம்ம நிறைய கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு வந்து வாங்கி எப்படி சேல்ஸ் பண்ண முடியுது? எங்க
இப்ப நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வாங்கும் போது நம்மளுக்கு இதே கேள்வி, எனக்கும் எங்க வாங்கணும் ஏது வாங்கணுங்கிறது தெரியாம இருந்துச்சு.
எங்க வாங்கணும் எது வாங்கணும்? கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தான் அது என்ன ஏது அப்படிங்கும் போது இதை பிரீட் பண்றது எங்க, இது யார் பிரீட் பண்றாங்க அப்படிங்கும் போது இது பிரீட் பண்ணா நம்ம வந்து சேல்ஸ் ஆகுது அப்படிங்கும் நம்மளே பிரீடிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆ ஆ கண்டிப்பா. ஓகே, இப்போ இது எத்தனை வருஷமா இதை ஷாப் நடத்திட்டு வரீங்க?
சோ நம்மளே பிரீட் பண்றோம். நான் 11 வருஷமா இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த இடத்துல இந்த லொகேஷன்ல 11 வருஷமா நம்ம இருக்கோம்.
இதே erode ல 11 வருஷமா.
இங்க நீங்க யாரை கேட்டீங்கனாலும் பிங்கி அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க எல்லாருமே பிங்கிங்கிறது, நான் பிங்கின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ட்ரேட்மார்க்கே பிங்கி தான்.
ஓகே ப்ரோ, பிங்கி பேரே நல்லா இருக்குது. அதுதான். சரிங்க, இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா?
பாத்துடலாங்க.
ஓகே.
நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னா நாய்க்குட்டி, பறவைகள், பறவைகளுக்கு உண்டான Accessories, நாய்க்குட்டிக்கு உண்டான accessories, belt, chain, food எல்லாமே நம்ம கிட்ட இருக்குதுங்க. நாய்க்குட்டிக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ்ல ஃபுட் இருக்குங்க. அதுல நம்ம பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டியான ஃபுட் அப்படிங்கும் போது ராயல் கேனின் கஸ்டமருக்கு ப்ரிஃபர் பண்ணுவோம்.
சரிங்க.
ஓகேங்களா? ராயல் கேனின் போது உங்களுக்கு அது ஹெல்த் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினி பிரீடுக்கு வந்து மினி puppy கொடுக்கலாம். அது ஸ்டார்டருங்கிறது இருக்கு, மினி ஸ்டார்டர் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேக்ஸி puppy, மேக்ஸி ஸ்டார்டர், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெயிண்ட், அந்த மாதிரி ஒவ்வொரு பிரீடு சைஸுக்கு உண்டான ஃபுட்ஸ் இருக்குதுங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பெடிகிரி இருக்குதுங்க. பெடிகிரி puppy, பெடிகிரி அடல்ட்டுங்க. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா dogs இருக்குது. டாகிஸ் பாத்தீங்கன்னா எவ்ரி டாகிஸ்.
பெடிகிரி ஒன்று எடுத்து காட்டுங்க. இது என்ன ரேட் வருதுங்க?
இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். கிரேவி 25 ரூபா பாக்கெட்டுங்க, 20 ரூபாய்க்கு தரேன்.
வெறும் 20 ரூபாய்க்கு.
ஒரே ஒரு பாக்கெட் வாங்கினாலும் 20 ரூபா, நீங்க ஒரு பஞ்சா வாங்கினாலும் 20 ரூபாய்க்கு நம்ம ஒரு பாக்கெட் பண்ணி கொடுத்துடலாம்.
அப்படியா? இப்போ இது
ஃபுட் ஐட்டம்ஸ் 280 ரூபா ஃபுட் ஐட்டம்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 240 ரூபாய்க்கு தான் தரேங்க.
ஆ
ஒரு கிலோ 240 ரூபாங்க.
ஓ, இது வந்து வெறும்
அதே மாதிரியே பாத்தீங்க அப்படின்னா ராயல் கேனின்ல ஒரு பேக் 100 ரூபா, ஜஸ்ட் ஒரு கிலோ பாக்கெட்டுக்கு 100 ரூபா கம்மி பண்ணி தரேன். அதே வந்து உன்னால முடிஞ்ச 150, இது 1000 ரூபாங்க, நான் 100 ரூபா கம்மி பண்ணி உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு 100 ரூபா நான் முடிஞ்ச என்ன 15% போட்டீங்கன்னா 150 ரூபா கம்மி பண்ணி 150 ரூபா கம்மி பண்ணி கொடுத்துறேங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? 1000 ரூபாய்க்கு 100 ரூபா கம்மி பண்றீங்களா? 150 ரூபா. என்னங்க ஏதாவது பொய் சொல்லாதீங்க.
உண்மையாலுமே நீங்க வந்து கேட்டீங்கன்னா நான் 150 ரூபாய்க்கு தரலைன்னா நீங்க என்னை கேளுங்க,
கண்டிப்பா. 1000 ரூபா மதிப்புள்ள அந்த ஃபுட் ஐட்டம் 150 ரூபா கம்மி பண்ணா 850 ரூபாய்க்கு தரீங்களா?
கம்மி பண்ணி 850 ரூபாய், 850 ரூபாய்க்கு தரேங்க.
பாருங்க வியூவர்ஸ், வெறும் 1000 ரூபாய்க்குள்ள ஃபுட் ஐட்டத்தை வந்து இவர் வந்து 15% ஆஃபர்ல உங்களுக்கு வந்து வெறும் 850 ரூபாய்க்கு தராங்க. இது எப்பயுமே இருக்கும் உங்களுக்கு, வருஷம் 365 நாள் இருக்கும்.
எப்பயுமே இந்த ஸ்டாக் இருக்கும், 365 நாள் இருக்கும். நீங்க இல்ல அப்படின்னா நீங்க என்னை கேட்கலாம்.
ஓகே, கண்டிப்பா வாங்க, நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, 365 நாளுமே இவர் வந்து டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறாரு.
15% டிஸ்கவுண்ட் எல்லா ஃபுட் ஐட்டம்ஸ்க்கும் 15% டிஸ்கவுண்ட், அக்சசரிஸ்க்கு 20% டிஸ்கவுண்ட்டுங்க.
15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு எல்லா ஃபுட் ஐட்டங்களும். ஓகேங்க.
ராயல் கேனின்ல இது வந்து அடல்ட் கொடுக்கறதுங்க.
ராயல் கல். ம் ம் சரிங்க.
டாய் பிரீட்ல அடல்ட் கொடுக்கறது. டாய் பிரீட் அப்படிங்கும் போது நம்ம பீகிள், சிட்ஸு, அப்புறம் பொமெரேனியன், பக்கு, டெரியர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா டாய் பிரீடுக்கு உண்டான அடல்ட் 6 மாசத்துக்கு மேல உண்டான குட்டிங்களுக்கு கொடுக்கறது.
ம் இது என்ன ரேட் வருதுங்க?
இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து 15% டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோங்க. இப்போ ஒவ்வொரு ஃபுட் பாக்கெட்டுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட் வருங்க.
சரிங்க.
ஓகேங்களா? நம்ம எந்த ரேட்டோ அந்த ரேட்ல இருந்து 15% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றோம்.
ஆ சரிங்க.
ஓகேங்களா? ராயல் கேனின் 15% கொடுக்குறோம், பெடிகிரிக்கு 15%, ஸ்மார்ட் ஹார்ட்டுக்கு 15%.
ஓ, எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து 15% ஆஃபரோட தான், டிஸ்கவுண்ட்டு தான்.
ஆமா, 15% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 100% எங்கேயுமே 15% கொடுக்க மாட்டாங்க. நான் 15% 100% டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு. நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு தெரியுங்க 15% டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் கொடுக்குறோங்கிறது தெரியுங்க.
சரிங்க சரிங்க. அடுத்தது
இப்போ சிட்ஸுங்கிறது நம்மளுடைய மேஜருங்க.
ஆ
சிட்ஸுங்கிறது நம்மளுடைய மேஜர். ஸோ அது சிட்ஸுக்குன்னு வாங்குறவங்க சிட்ஸுவோட puppy ஃபுட்டு கேட்பாங்க.
சிஜு. ம் ஆ சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா சிட்ஸுக்கு என்ன இன்கிரீடியன்ஸ் கொடுக்கணுமோ அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாமே இந்த இதுல இருக்குங்க.
ஆ சரிங்க.
சிட்ஸுவோட இன்கிரீடியன்ஸ் எல்லாமே இந்த சிட்ஸு puppy யில இருக்குங்க.
இது வந்து 1.5 கிலோவா?
இது வந்து பாத்தீங்கன்னா 1.5 kgங்க.
சரிங்க.
ஓகேங்களா? 1.5 kg.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து 1900 ரூபாய் எம்ஆர்பிங்க.
சரிங்க.
எம்ஆர்பில இருந்து 15% டிஸ்கவுண்ட் பண்ணி நான் கொடுத்துருவேங்க.
ம் சரி ரைட்டுங்க.
ஓகேங்களா?
Okay super. பப்பீஸ்க்கு உங்களுக்கு வந்து ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குது,
எல்லா பிரீடுக்கும் எக்ஸ்க்ளூசிவான ஃபுட்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
எல்லாம் கொடுத்து. இது வந்து பெடிகிரி.
ஆமா, பெடிகிரி. அப்புறம் கேட்டுக்கு ஃபுட் இருக்குங்க, பியூர் பெட் இருக்குங்க.
ஆ ஓ, கேட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தான் ஃபுட்டு கொடுக்கணுமா?
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபிளேவர் இருக்குங்க. இப்போ எப்படி நம்ம எப்படி தயிர் சாதம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்படுறோம் இல்லைங்களா?
ஆ ஆ ஆமாம்.
அந்த மாதிரி பூனைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான ஃபுட்ஸ் இருக்கு. நாய்க்குட்டிக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான ஃபிளேவர்ஸ்ல நம்ம ஃபுட்ஸ் இருக்குது.
ஓ.
அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். ஒண்ணு பாத்தீங்கன்னா சிக்கன் பிடிக்கும், ஒண்ணுக்கு பாத்தீங்கன்னா வெஜிடபிள் பிடிக்கும், ஒண்ணுக்கு பாத்தீங்கன்னா சிக்கன் வித் வெஜிடபிள், ஒண்ணுக்கு மீட் பிடிக்கும்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ்ல நம்ம ஃபுட் இருக்குங்க.
இப்போ இதெல்லாம் வந்து எக்ஸ்பைர்ட் ஆகாதா இல்லை எவ்வளோ டேட்டு?
இதுக்கு எல்லாமே எக்ஸ்பைரி டைம் இருக்குங்க.
டைம் இருக்கு.
ஆமா, நம்மள்ட்ட பாத்தீங்க அப்படின்னா ரெகுலரா ப்ராடக்ட்ஸ் வரும், ரெகுலரா போயிடும்.
ம்.
வீக்லி ஒன்ஸ் நம்ம வந்து சரக்கு எடுத்துட்டு இருப்போம். ஸோ அதனால நம்மள்ட்ட ரெகுலராகவே சேல்ஸ் ஆயிட்டுனால நம்ம வீக்லி என்ன தேவையோ அந்த தேவைக்கு உண்டான பொருட்கள் தான் எடுத்து வைப்போம்.
மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. ம்.
இது பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான நாய்க்குட்டிக்கும் ஒவ்வொரு ஃபிளேவர்ல நம்ம இப்ப ஷாம்பு பாத்தீங்கன்னா இது பாத்தீங்க அப்படின்னா கிரீன் ஆப்பிள், இது பாத்தீங்க அப்படின்னா முலாம்பழம், இது வந்து ஆமா இது வந்து ஃபிராக்ரன்ஸுங்க.
ஆ. ஆ. ஆ, என்ன முலாம்பழமா? என்னங்க காமெடி பண்றீங்களா? முலாம்பழம் கிரீன் ஆப்பிள் இருந்துச்சு.
ஆமா, ஃபிராக்ரன்ஸ் அப்படின்னா சும்மா நார்மலா இப்ப ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கும் ஃபிராக்ரன்ஸோட ஷாம்பு போட்டு குளிக்கிறதுக்கும் இப்ப எல்லாருமே சன்சில்கா போட்டு குளிக்கிறாங்க, ஒருத்தர் பேண்டின் போட்டு குளிக்கிறாங்க, ஒருத்தர் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனி ஷாம்பு தானே யூஸ் பண்றாங்க.
ஆமா. ஆ. அதனால நீங்க டிஃபரெண்ட் ஃப்ளவர் வச்சிருக்கீங்க.
அந்த மாதிரி நம்ம நாய்க்குட்டிக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கம்பெனிஸ்ல ஷாம்பு வச்சிருக்கேன். இது பாத்தீங்க அப்படின்னா பர்ஃபியூம் போறீங்க அப்படின்னா அவங்க பர்ஃபியூம் அடிச்சு கூட்டிட்டு போவாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது பாத்தீங்க அப்படின்னா 200 ரூபாங்க. நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி 20% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
200. ஓகே.
அக்சசரிஸ்க்கு எல்லாமே 20% டிஸ்கவுண்ட், 15% டிஸ்கவுண்ட்.
சரி. ஆ. இதெல்லாம் என்னங்க?
இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப கேரிங்கா இருக்கிற dogs இருக்கு இல்லைங்களா, மாசமா இருக்கிற டாக்ஸுக்கு 30 டேஸ்ல இருந்து கொடுக்கக்கூடிய மாத்திரைங்க.
ஆமாங்க. ஓ,
அப்ப வந்து உங்களுக்கு குட்டி வந்து எந்த ஒரு குறைபாடு இல்லாம உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய டேப்லெட்டுங்க.
ப்ராப்ளம் ஆகாது. அது பேர் என்னங்க?
டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ற பிலோமிலோ டேப்லெட், Pregnancy tablet.
கிலோ மிலோ. Okay, இது எல்லாம் மெடிக்கல்லையும் கிடைக்குமா?
இது எல்லா மெடிக்கல்லையும் கிடைக்குங்க.
சரிங்க. இது என்ன சாம்புங்களா?
இது பாத்தீங்க அப்படின்னா ஹிமாலயா கம்பெனியோட ஷாம்புங்க.
ஓ, அப்படிங்களா?
ஆமாங்க.
ஆ.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பயோக்ளீன் கம்பெனியோட ஷாம்பு.
ஆ.
இது இல்லாம பாத்தீங்கன்னா நோட்டிக்ஸ் சோப் இருக்குங்க.
ஓ, இது நாய்ஸ் கிட்ட.
ஆமா, இதே மாதிரி நோட்டிக்ஸ்ல ஷாம்பு இருக்கு, நோட்டிக்ஸ்ல பவுடர் இருக்குங்க, நிறைய இருக்குங்க.
ஆ, ஓகே. சாம்பலாக இருக்குது.
நோட்டிக்ஸ் ஷாம்பு, நோட்டிக்ஸ் பவுடர் எல்லாமே இருக்குங்க.
ஆ, அதை என்னங்க பிஸ்கட் மாதிரி வச்சிருக்கிறீங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டிங்களுக்கு நம்ம ட்ரைன் பண்ற பிஸ்கெட்ஸுங்க.
பிஸ்கட்டு.
ஆமா, நீங்க டெய்லி ஈவினிங் டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்கெட் கொடுத்துட்டு sit, stand, high five, shake and come here, go there, right rotate, left rotate, இந்த மாதிரி நிறைய நீங்க வந்து அவங்களுக்கு ட்ரைன் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்க ட்ரைனர் வச்சு ட்ரைன் பண்றதோட இந்த மாதிரி பிஸ்கெட்ஸும் இந்த மாதிரி கொடுத்து அவங்களுக்கு பிடிச்சதை நீங்க கொடுத்து அவங்கள செய்ய சொல்லும் போது அவங்க ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு செய்வாங்க.
ஓ, அது பிஸ்கட் கொடுத்து பிஸ்கட்டுக்கு மயங்காத நாயே இல்லை அப்படிங்குது.
ஆமா, அதுக்கு உண்டான பிளேவர்ஸ் எல்லாமே அதுல கொடுத்துருப்பாங்க.
சரி, ரைட்டுங்க. Okay, super. நிறைய சாம்பு எல்லாமே வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க, சோப்பு, ஷாம்பு, அதுக்கு துடைக்கிற வெட் வைப்ஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குருவிகளுக்கு குளிக்கிறதுக்கு உண்டான
சோப்பு, சாம்பு, துடைக்கிறது எல்லாமே. ஓ, குருவி குளிக்கிறதா? எடுங்க ஒண்ணு.
குருவிக்கு குளிக்கிறதுக்கு உண்டான ஹெர்பல் பாத். இது மேக்ஸிமம் எங்கேயுமே குருவிக்கு நீங்க ஸ்ப்ரே பண்ணி விடுறதுங்க.
ஏங்க குருவி குடிச்சு எப்படிங்க குளிக்க முடியும்? ஆ.
இதுக்கு ஸ்ப்ரேயர் இருக்கு. நீங்க ஸ்ப்ரே இந்த மூடியை கழட்டிட்டு ஸ்ப்ரேயர் போட்டு நீங்க ஸ்ப்ரேயர்ல அமுத்துனீங்க அப்படின்னா அதுவே வந்து அழகா குளிக்குங்க பாத்து.
ஆ. ஆ. ம். ஓ, அப்படியா? ம், சூப்பர்.
ஓகேங்களா?
பேர் என்னங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சேரா.
ஆக்சேரா.
ஆமா, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹிமாச்சல்ல இருந்து வருதுங்க.
ஓகே.
இங்க லோக்கல்ல கிடையாது, ஹிமாச்சல்ல இருந்து நம்மளுக்கு வருதுங்க. இது பாத்தீங்க அப்படின்னா டாக்ஸுக்கு உண்டான பவுல்ஸுங்க.
ம், பரவாயில்ல.
இது வந்து பாத்தீங்கன்னா பூனைக்குட்டிக்கு கொடுக்கறதுங்க. நம்ம சைஸ் வரை இது வந்து 125 ml.
ம். ம்.
இது வந்து பூனைக்குட்டிக்கு கரெக்டா இருக்குங்க. அதே மாதிரி பப்பீஸ்க்கு, குட்டி பப்பீஸ்க்கு கரெக்டா இருக்கும்.
சரிங்க. ம்.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 450 ml.
ம்.
இந்த மாதிரி 450 ml next ஸ்டேஜுக்கு கொடுக்கறது.
ஆ
ஏன்னா நீங்க எடுத்ததையுமே பெரிய பவுலா நீங்க வாங்கும் போது குட்டிங்க வந்து அதுல விழுந்துரும்.
ஆ
அப்புறம் அந்த கால்ல இருக்க அழுக்கு எல்லாமே அதுவே இன்டேக் எடுக்க ஆரம்பிக்கும். அது ஒரு பேட் பிஹேவியர் ஆகும்.
சரிங்க.
அதனால அந்த ஸ்டேஜ் வைஸ் வந்து நீங்க வந்து அதுக்கு உண்டான பவுல வச்சீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். ஓகேங்களா?
ஓகே. ஆ
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஃபுட் பவுல் வந்து இதுல மட்டும் தான் இல்ல, நிறைய டிசைன் டிசைனா நம்மகிட்ட ஃபுட் பவுல்ஸ் இருக்கு. இது கேட்டுக்கு உண்டான ஃபுட் பவுல்ஸ், இது dogs க்கு உண்டான ஃபுட் பவுல்ஸ்.
ம்
இது dogs லயே பாத்தீங்க அப்படின்னா சைஸ் வேரி ஆகும்.
ம்
இதுல மல்டி கலர்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ்ல உங்களுக்கு.
ம் ஓ, நிறைய கலர்ஸ் வச்சிருக்கிறீங்க.
ஆமா, கலர் கலரா.
இதெல்லாம் பேசிக் என்ன ரேட் வருதுங்க?
இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா 300ல இருந்து இருக்கு. இந்த சைஸ் வந்து 300.
ம்
இதுக்கு கீழே 150ல இருக்கு, 100ல இருக்கு, 90ல இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இருக்கு.
சரிங்க. இது என்னதுங்க?
இது வந்து கேட் விளையாடக்கூடிய டாய்ஸ்ங்க. இதுல நீங்க ஆமா, இது வந்து கேட் பாத்தீங்க அப்படின்னா பூனைக்குட்டி இருக்குங்களா, பெர்ஷியன் கேட் வீட்டுல வளர்க்குறீங்கன்னா இதுல ஒரு கோழி குண்டு போட்டீங்கன்னா அந்த கோழி குண்டு அதனால வெளியே எடுக்க முடியாது.
டாய்ஸா? ஆமா. ஆ ஆமா.
இது இங்க தள்ளும் போது அங்க போகும், அங்க தள்ளும் போது இங்க போகும், இங்க தள்ளும் போது அங்க போகும். சோ அது அங்க கேட்ஸ் விளையாடுறதுக்கு, dogs விளையாடுறதுக்கு நம்மள்ட்ட நிறைய டாய்ஸஸ் எல்லாம் இருக்குதுங்க.
ஆ, இதெல்லாம் அதே தான்.
ஆமா, இது எல்லாமே அதே தாங்க.
ஓகேங்க.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டிங்களுக்கு கொடுக்க கூடாத போனுங்க. இது வந்து 5 months after இருக்கக்கூடிய நாய்க்குட்டிக்கு தான் கொடுக்கணும்.
ம் ம்.
இது வந்து குட்டிக்கு கொடுக்கக்கூடியது சுத்தமான.
சரிங்க. இதுதான் குட்டி கொடுக்கணுமா?
ஆமா, இதுதான் குட்டிக்கு கொடுக்கணுங்க. இது வந்து பால்ல செய்யக்கூடியது.
ம் ம் ம்
அது கடிக்க கடிக்கவே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து டைல்யூட் ஆக ஆரம்பிச்சிடும். அது முழுங்கினாலுமே உள்ள கரைஞ்சிரும்.
ஓ, இது கரைஞ்சிரும்.
ஸோ 5 months வரைக்கும் மட்டும் நீங்க இதுதான் கொடுக்கணுங்க.
ஆ
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரூல்ஸ்ல டாக்டர் ரெக்கமெண்டட் கால்சியம் போனுங்க.
கால்சியம் போன்.
கால்சியம் போன் இது வந்து சுத்தமான பால்ல தான் செய்யறதுங்க.
ஆ
அதனால உங்களுக்கு இது எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் கிரியேட் ஆகாது.
ம்
இது இன்டேக் எடுத்தாலுமே ஆட்டோமேட்டிக்கா கரைஞ்சிருங்க.
சரிங்க.
ஸோ இது வந்து அடல்ட்டுக்கு கொடுக்கறது, இது வந்து பப்பீஸ்க்கு கொடுக்கறதுங்க.
பப்பீஸ் கொடுக்கு, குட்டிங்களுக்கு கொடுக்கறது.
ஆமாங்க, இது வந்து சைஸ் வரையும் இது வந்து ஆமா குட்டிங்களுக்கு கொடுக்கறதுங்க.
இது
இது வந்து பெரிய நாய்க்குட்டிகளுக்கு கொடுக்கறது.
பெரிய நாய்க்குட்டிக்கு கொடுக்கும்.
இது பெரிய நாய்க்குட்டிகளுக்கே பாத்தீங்க அப்படின்னா சைஸ் வரையா இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 மாசம், 6 மாசம், 7 மாசம், உங்களுக்கு ஒரு வயசு ஆன நாய்க்குட்டிக்கு வரைக்கும் உங்களுக்கு 8 இன்ச்சு வரைக்கும் இருக்குங்க.
ம் சரிங்க. ஆ ஓ, 8 இன்ச்சு வரைக்கும் இருக்கு.
ஆமா, 8 இன்ச்சு வரைக்கும்.
இதெல்லாம் வந்து கரைஞ்சிருங்களா?
இதெல்லாம் கரையாதுங்க. பெருசு வந்து முழுங்கினாலும் அதுக்கு ஜீர்ணிக்கக்கூடிய வகையில இருக்குங்க.
ஓ, அதான் பெரிய நாய்க்குட்டி இதை வந்து சாப்பிட்டு முழுங்கிக்கலாம்.
ஆமா, முழுங்கிக்கலாம்.
Okay okay.
பெரிய நாய்க்குட்டிக்கு ஒண்ணும் ஆகாதுங்க.
ஒன்றாகாது. சின்ன நாய்க்குட்டி கொடுக்கக்கூடாது.
ஆமாங்க, ஆமாங்க. அதே மாதிரி இது வந்து சூ ஸ்டிக்ஸ் அப்படிம்பாங்க.
ம் ஆ ஆ சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ங்க, வெஜ். இது சூ ஸ்டிக்.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒண்ணு கொடுத்து இதுக்கு நீங்க ட்ரைன் பண்ணலாம். இது வந்து மட்டன், இது வந்து மட்டன் பிளேவருங்க.
ம் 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 மட்டனா?
இது வந்து வெஜிடேரியன் பிளேவர். இது வந்து சிக்கன் பிளேவருங்க.
ம்
இது வந்து மில்க் பிளேவருங்க.
ஆ சரிங்க.
ஓகேங்களா? அது வந்து குட்டிகளுக்கு, சின்ன குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டிக்குங்க.
இது
இப்ப எப்படி நம்ம இதுல வந்து அடல்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டிக் சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடிய எனர்ஜி ஸ்டிக்குங்க.
ஸ்டிக்கர். ஆமாம் ஆமாம், அது குட்டிகளுக்கு ஸ்டிக்குங்க.
அதுலயே பாத்தீங்கன்னா மல்டி பிளேவர் அதுல வந்துரும். சிக்கன், மட்டன், மீட் எல்லாமே அதுல வந்துரும்.
ஆ ஓகே.
எனர்ஜில வந்துரும், எனர்ஜி ட்ரீட்ஸ்ல வந்துருங்க.
ஆ ஓகேங்க. Okay, super.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாய்க்குட்டி விளையாடுறதுக்கு உண்டான ரோப்புங்க. இப்ப நீங்க ட்ரைன் பண்றீங்க அப்படின்னா இதை நீங்க உங்க கையில இருந்து அதுகிட்ட விளையாடி காமிச்சிட்டு தூக்கி போட்டீங்க அப்படின்னா அதுக்கு எடுத்துட்டு வா அப்படிங்கும் போது நீங்க ஒரு பைட்ஸ் கொடுக்கும் போது, அதாவது ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறீங்க, ட்ரீட்ஸ் ஒண்ணு கொடுத்து ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்கும் போது அது போய் எடுத்துட்டு வரும்.
ரோப்பு எடுத்துட்டு வந்துடும். ம் ம்
நம்ம போயிட்டு வந்தா ஓனர் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கறனால ட்ரைன் பண்றதுக்கு இது ஒரு மெத்தடுங்க.
ம்
அந்த மாதிரி இது ஒரு மெத்தட்ல இருக்கு, இது ஒரு டிசைன்ல இருக்கு.
மெத்தட் ஓகே.
ஒரே டிசைன்ல இல்லாம மல்டி டிசைன்ல இருக்குதுங்க.
ஆ
அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா பப்பீஸ்க்கு போடக்கூடிய
ம்
டாய்சஸ். இது வந்து டிஃப்ரெண்ட் டாய்சஸ்ல இருக்கு.
டாய்சஸ்.
பிரஷ் டைப், பல்ப் டைப், அப்புறம் கார்ன் டைப், அப்புறம் பால் டைப், இந்த மாதிரி மல்டி டைப்ஸா வந்து டாய்சஸ்லாம் இருக்குதுங்க.
ம் ம் ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம உடம்புல அந்த முடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அதை துடைக்கக்கூடிய ஸ்லிக்கருங்க.
சரிங்க.
நீங்க வெளியே போறீங்க, நாய்க்குட்டி எடுத்து கொஞ்சறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்கேஸ் அது முடிக்குது மேல இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா இதுல நீங்க தொடச்சிட்டு நீங்க தாராளமா உடனடியே கிளம்பிடலாங்க.
ம் ம். இது என்ன சீப்புங்களா?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாய்க்குட்டிக்கு க்ரூம் பண்ணி விடக்கூடிய சீப்புங்க. இப்ப நீங்க குளிக்க வைக்கிறீங்க அப்படின்னா குளிக்க வச்சதே அப்படியே விடக்கூடாதுங்க.
சீப். ம்
விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்கு விழுந்துரும், நாட்டு விழுந்துரும். அப்போ உங்களுக்கு மெயின்டைன் பண்றது சிரமம் இருக்கும். அதனால சீப்பு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உடனே சீ விட்டீங்கன்னா உங்களுக்கு நீட்டா இதாயிடுங்க.
ம் ம். இது என்னங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டிக்ஸுக்கு உண்டான சீப்பு.
ஓ,
டிக்ஸ் அதாவது நாய்க்குட்டிக்கு பாத்தீங்கன்னா பொதுவாகவே வந்து உண்ணி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வரும்.
ஆமாம், உளி.
அதெல்லாம் ஈஸியா நீங்க எடுக்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்க இது பண்ணிக்கலாம்.
இந்த சீப்பு.
இது வந்து சைஸ் வாரியா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பெருசுக்குங்க, இது வந்து சிறுசுக்குங்க.
ம்.
இது யூஸ் பண்றது ஆமா, இது வந்து கரெக்டா டிக்ஸ் நீங்க வரதுக்கு முன்னாடி நீங்க ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா டிக்ஸ் இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓ, குட்டி நாய்க்கு பெரிய நாய்க்கும் இருக்குது.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாக்கிறதுக்கு இது முன்னாடி தான் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தெரிஞ்சிருங்க.
ம், புரியுது. ம், ஓகே. இது என்னங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குளிக்க வைக்கக்கூடிய கிளவுஸுங்க.
ம் ம்.
குளிக்க வைக்கிறதுக்கு நீங்க கையில குளிக்க குட்டிக்கு பெருசுக்கு எதுக்கு வேணாலும் நீங்க குளிக்க வைக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கக்கூடிய கிளவுஸுங்க.
குட்டி குட்டி நாய்ங்களுக்கு எதுக்கும்? ஓ, க்ளவுஸு.
நீங்க குளிக்க வைக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற வேஸ்ட் முடி எல்லாமே இதுல ரப்பாகி வெளியே வந்துட்டு.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 200ங்க. நம்ம கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா 20% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
டிஸ்கவுண்ட் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோங்க.
இங்க இருக்கிற எல்லா பொருளுக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு.
எல்லா பொருளுக்கும் எம்ஆர்பி ரேட் நம்ம விற்கிறது கிடையாதுங்க. எம்ஆர்பில இருந்து 20%, 15%, 50% வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து வருஷம் 365 நாள் ஆஃபர் டிஸ்கவுண்ட் இருக்கு.
எல்லா நாளுமே நம்ம இந்த ஆஃபர் டைம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நீங்க 365 டேஸ் எப்போ வந்தீங்கனாலும் உங்களுக்கு நம்ம பெஸ்ட் ரேட் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
எப்பயுமே டிஸ்கவுண்ட் இருக்குது.
என்கிட்ட ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கஸ்டமர் என்கிட்ட தான் வருவாங்க.
ஆ,
அது 100% எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் கொடுக்குற ரேட்டு, நான் கொடுக்கக்கூடிய குவாலிட்டி அந்த மாதிரி.
சூப்பரா இருக்கும்.
அதனால கம்பல்சரி என்கிட்ட தான் வருவாங்க.
ஓகே.
குருவி வளர்க்க முடியாது, நான் ஒரு வாடகை வீட்டுல இருக்கேன், ஆனா எங்க வீட்டுக்கு குருவி வருது அப்படின்னா நீங்க அந்த குருவிக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்க இதுல அரிசி போட்டு வைக்கலாம்.
ம்
நீங்க ரேஷன் அரிசி அந்த மாதிரி எது வேணா போட்டு வைக்கலாம். போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் இது வெளியே வந்துரும்.
ம்.
இந்த ஸ்டாண்டை நீங்க இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்குவீங்க.
சரி.
ஃபிக்ஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா அது கொத்தி சாப்பிடும். கொத்தி சாப்பிடும் போது மட்டும்தான் அரிசியோ தினையோ எல்லாமே வெளியே வருங்க.
ஓ,
நார்மலா வெளியே வரும். அதே மீறி வெளியே வந்துச்சுன்னா இங்க கீழே டிராப் ஆயிடும்.
ம்.
ஸோ அது கீழே இருந்து அது சாப்பிட்டுக்கலாம்.
கீழே.
நீங்க இதை எங்க வேணா ஹேங் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓ,
ஆன்லைன்ல 399 போட்டிருக்காங்க. நான் 150 ருபீஸ்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
வெறும் 150 ரூபாய்க்கு.
வெறும் 150 ரூபாய்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேங்க. இதுலயே வாட்டர் ஃபீடர் பாத்தீங்க அப்படின்னா 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
120 ரூபாய்க்கு.
ஆமா, இதுல தண்ணி ஊத்தி வைக்கிற மாதிரி இதே மாதிரி தண்ணி ஊத்தி நீங்க தொங்க விட்டுக்கலாம். 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேங்க.
20 ரூபாய் கொடுக்குறது.
ஆமாங்க.
சூப்பர்.
இது பாத்தீங்க அப்படின்னா குருவிகளுக்கான குளிக்கிறதுக்கு உண்டான பாத்திங் டப்புங்க.
அப்படியா?
ஆமா, இதுல நீங்க தண்ணி ஊத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா தண்ணி ஊத்தி, ஆமா, நீங்க மாட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கிற பேர்டுக்கு நீங்க கேஜ்லயே மாட்டி வச்சலாம்.
அது வந்து
வெளியே இருக்கிற பேர்டுக்கு தண்ணி ஊத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா குடிக்கிற குருவி வந்து குடிச்சுக்கும், குளிக்கிற குருவி குளிச்சுக்கும்.
ஆ, குளிச்சு.
ஆமா, இந்த சைஸ் வாரியா இருக்கு. இது இந்த சைஸ் இருக்கு, இதுக்கு அடுத்த சைஸ் இருக்கு. அது சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கு. எல்லா சைஸ் வாரியா இருக்குங்க. வந்து பேர்ட்ஸுக்கு உண்டான இப்ப நீங்க ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க. இது ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலால நிறைய ஃபார்முலாஸ் இருக்கு நம்ம கிட்ட.
சரி
இதெல்லாம் பிராண்டடான ஃபார்முலாஸ். இது செல்வின் அப்படிங்கிறது இம்போர்ட்டடுங்க.
சரி.
இம்போர்ட்டட் பெரிய வகையான மக்காவோ காக்கட்டோ அந்த மாதிரியான African grey parrot, Timneh grey parrot, lorikeets அந்த மாதிரி ஐட்டத்துக்குலாம் நம்ம இது கொடுக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா normal cockatiel, African love bird இந்த மாதிரி ஐட்டத்துக்குலாம் இது கொடுக்கலாம். இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னம்னா கை பழக்கத்துல. இப்ப நீங்க குருவி கையில வச்சு வளர்க்கணும்னு பாக்குறீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஊட்டுனாதான் அது உங்களை வந்து ஒரு பேரண்டா அது ஏத்துக்கும்.
ஆமாம்.
அப்ப அம்மாவே ஊட்டிட்டு இருக்கும்போது அம்மாவோடைய பிஹேவியர் தான் வரும், கடிக்கும், பிடிக்க போனா பயப்படும். இதே நம்ம ஊட்டும் போது பிடிக்க போனா பயப்படாது, நம்ம கூப்பிட்டா நம்ம கிட்ட வரும், நம்ம தான் அது ஒரு தாயா ஃபீல் பண்ணி நம்ம கிட்ட வரும்.
ஓகே.
அதுக்காக நம்ம வந்து ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா சிக்ஸ் கொடுத்து அதுக்குண்டான ஃபார்முலாவும் நம்மளே கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
இது பாத்தீங்க அப்படின்னா தெனைங்க. தெனைங்கிறது நார்மலா வந்து மல்லிகரையில விற்கிற தெனை இது கிடையாதுங்க.
ஆமாம்.
மல்லிகரையில விற்கிற தெனை பாத்தீங்க அப்படின்னா லவ் பேர்ட் சாப்பிடும்போது அடுத்த நாள் மோஷன் போறதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா ஃபீல் ஆகும்.
ம்.
ஓகேங்களா? ஏன்னா அது வந்து வருஷம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். இது வந்து பாத்தீங்கன்னா பால் தெனை. நம்ம வந்து விவசாயிங்க கிட்ட டைரக்டாவே நம்ம மூட்டை எடுக்கிறோம்.
சரி.
மூட்டை எடுத்து நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம், ஃபில்டர் பண்ணி.
இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பேக்கெட் 70 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. 1 kg.
ம், எத்தனை Gram வரும்? 1 கிலோ.
இது 1 kgங்க, 1 கிலோ.
1 kg, 1 கிலோ வரும்.
ஆமாங்க ஆமாங்க. இது லாஸ்ட் மந்த்லாம் பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப ஹையா தான் இருந்துச்சுங்க.
சரிங்க.
ஆனா நம்ம இப்ப ரேட் கம்மியானதுனால நம்ம ரேட் வாங்குற ரேட்ல நம்ம கொடுக்கல, கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ பெஸ்டா birds வாங்குறவங்களுக்கு சேர்த்து பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
ஓகே. இதெல்லாம்
அதுக்கு இது வந்து சூரியகாந்தி விதைங்க. சூரியகாந்தி விதையில நாட்டு சூரியகாந்தி விதை கிடையாதுங்க.
ஆ.
இது வந்து ஸ்ட்ரைப்டு சூரியகாந்தி விதை. நாட்டு சூரியகாந்தி விதை கொடுத்தீங்க அப்படின்னா பேர்ட்ஸுக்கு வந்து கொழுப்பு கட்டுங்க, ஆயில் கண்டென்ட் ரொம்ப ஜாஸ்தி.
ஓ, அப்படிங்களா?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைப்டு சூரியகாந்தி விதை இம்போர்ட்டடுங்க. இதுதான் வந்து பேர்ட்ஸுக்கு கொடுக்கணுங்க.
ம்.
ஓகேங்களா? அதே மாதிரியே பாத்தீங்க அப்படின்னா இது வந்து காக்டெயில் மிக்ஸுங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு 9 வகையான தானியங்கள் கலந்துருக்கும்.
ம். சரிங்க.
குருவிகளுக்கான ஆரோக்கியம் எல்லாமே இதுல வந்துடும். இப்ப குருவிங்க போய் பொறுக்கி பொறுக்கி வெவ்வேறு இடத்துல சாப்பிடுது இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம ஒரே கண்டென்ட்டா நம்ம கொடுத்துறோம்.
ம். ஆமாம். ஒரே கண்ணா நீங்கள் ரெடி பண்ணிடுறீங்க.
ஒரே கண்டென்ட்டா நம்ம வந்து காக்டைலுக்கு, ஆப்பிரிக்கனுக்குலாம் இது கொடுக்குறோம். ஸ்மால் கண்ணூர் வரைக்கும் இது கொடுக்குறோங்க.
ஆ.
இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சன் கண்ணூருக்குலாம் இது கொடுக்குறோங்க. சன் கண்ணூருக்கு உண்டான கண்டென்ட்லாம் இதுல வந்துரும் பாருங்க. சஃபோலா வந்துரும், அப்புறம் பூசணி விதை வந்துரும், வேர்க்கடலை வந்துரும், அப்புறம் பாத்தீங்கன்னா ஓட்ஸ், சூரியகாந்தி விதை எல்லாமே இதுல வந்துருங்க.
ஆமாம். எல்லா மிக்சிங்குமே இதில் இருக்குது.
சூரியகாந்தி விதையில 2 வகையான சூரியகாந்தி விதை வந்துருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காமிச்சது வந்து ஸ்ட்ரைப்டு சூரியகாந்தி விதை ஸ்மாலுங்க.
ம். இது வந்து பெருசாக இருக்குது.
இது வந்து ஸ்ட்ரைப்டு சூரியகாந்தி விதை வந்து லாங் லார்ஜ்.
இது எப்படிங்க பறவையெல்லாம் முழுங்கிருமா?
இது பறவைகள் வந்து உடைச்சு சாப்பிடும். நம்ம முந்திரி எப்படி நம்ம உடைச்சு சாப்பிடுறோம் இல்லைங்களா, முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி இது உடைச்சு சாப்பிடக்கூடியங்க, உடைச்சு சாப்பிடுங்க.
ஆமாம், உடச்சி சாப்பிடும். சரி, ரைட்டுங்க.
பாத்தீங்க அப்படின்னா பேர்ட்ஸுக்கு உண்டான ஐட்டம்ஸ்.
பேர்ட்ஸ் உண்டானா
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இண்டிபெண்டன்ட் பேர்டுக்கு நீங்க வைக்கக்கூடிய காயர் நெஸ்ட்டுங்க. இப்ப நீங்க இதை வந்து வீட்டுக்கு வெளியே நீங்க எங்க வேணா ஹேங் பண்ணி விட்டுறலாம், மரத்துல ஹேங் பண்ணி விடலாம், எங்க வேணா நீங்க ஹேங் பண்ணி விட்டுட்டீங்கன்னா ஹேங் ஆயிடுங்க. ஹேங் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் பேர்டு எதா இருந்தாலும் இங்க வந்து அதோட இருப்பிடம் வந்து நம்மளா அமைச்சு கொடுக்குற மாதிரிங்க.
ஆ, ரெடிமேடு.
நம்ம அமைச்சு கொடுக்கும் போது அது வந்து அது ரெடிமேடா நம்ம வந்து அதை அமைச்சு கொடுக்குறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு அது உள்ள என்ன பண்ணணுமோ அது பண்ணி அடை பார்த்து முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு அது கூட்டிட்டு போகுங்க.
நம்ம வீட்டில் இதை கொண்டு போய் அப்படியே வாங்கி வச்சுக்கலாம்.
அப்படியே நீங்க உங்க வீட்டுல வந்து அப்படியே நீங்க மாட்டி வச்சுக்கலாம். இது வந்து சைஸ் வாரியா இருக்குது. உங்க வீட்டுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க சின்ன சைஸ்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 150 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க.
வெறும் 150 ரூபா தான்.
ஆமா, 300 ரூபாங்க. ஆனா நம்ம 150 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. வெறும் 150 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய சைஸ்ல நம்ம 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சைஸாக
இதுக்கு கீழே 100 ரூபாய்க்கு இருக்குது, 80 ரூபாய்க்கு இருக்குதுங்க. காயர் நெஸ்ட் 80 ரூபா வரைக்கும் இருக்குங்க நம்ம கிட்ட.
80 ரூபாய்க்கு இருக்கு. இதை கொண்டு போய் வீட்டில் மாட்டினா தானா புரியுது வந்து.
தானாவே குருவி வந்துடும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெடிகிரிங்க.
ம்
பெடிகிரி வந்து குட்டிங்களுக்கு கொடுக்கக்கூடிய puppy.
ம்
பப்பியில சிக்கன் அண்ட் மில்க் ஃபிளேவருங்க.
சரிங்க.
ஓகேங்களா? இந்த பப்பியில சிக்கன் அண்ட் மில்க் ஃபிளேவர். இது வந்து குட்டிங்களுக்கு ஒரு 5 months குட்டி வரைக்கும் நம்ம இதை கொடுக்கலாம்.
ஆ சரிங்க.
அதுக்கு தேவையான கண்டென்ட், இப்ப டாய் பிரீட்னா டாய் பிரீடுக்கு உண்டான அளவுக்கு நம்ம கொடுக்கணும்.
சரி
மேக்ஸி பிரீட்னா மேக்ஸி பிரீடுக்கு உண்டான அளவுக்கு கொடுக்கணும்.
சரி
அதே ஜெயின் பிரீட்னா ஜெயின் பிரீடுக்கு உண்டான அளவுக்கு நம்ம கொடுக்கணும்.
சரி.
அது என்ன பிரீடோ அவங்க வாங்குறவங்க நம்ம கிட்ட சொல்லுவாங்க என்ன பிரீடுங்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம். இது பாத்தீங்கன்னா 3 கிலோ பையங்க. இதுக்கப்புறம் 10 கிலோ பை இருக்குது, 20 கிலோ பை இருக்குதுங்க. இதெல்லாம் நம்ம இமீடியட் ஸ்டாக்கு, உடனடியாவே நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். இப்ப வேணும் வீட்டுல கொண்டு வந்து வைங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம வீட்டுக்கே கொண்டு போய் கொடுத்துட்டு அமௌண்ட் வாங்கிக்குவோம்.
அமௌண்ட் வாங்கிக்கோங்க.
ஆமாங்க, Door delivery, door step delivery ஃப்ரீயாவே கொடுத்துட்டு பிளஸ் வந்து ப்ராடக்ட்டுக்கு உண்டான காஸ்ட் மட்டும் 15% டிஸ்கவுண்டோடய வாங்கிக்குவோம்.
Door delivery. ஓ, எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஆமா, டிஸ்கவுண்ட் இருக்கு, ஃப்ரீ டோர் ஸ்டெப் டெலிவரியும் இருக்குதுங்க குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளார. இப்போ நம்ம பாத்தீங்க அப்படின்னா birds ஐட்டம்ஸ் பாத்திரலாம். birds பாத்தீங்க அப்படின்னா இது காக்டெயிலுங்க. இது டேம்டு காக்டெயில். இது பாத்தீங்க அப்படின்னா நம்ம சின்னதுல இருந்து நம்ம டேம் பண்ணி வச்சிருக்கோம்.
சரி. ம்.
இப்போ நீங்க கஸ்டமர் கையில கொடுக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம டேப் பண்ணி கொடுப்போம். அவங்க ஒரு 5 days அவங்க கிட்ட வச்சு அவங்க ஃபீட் பண்ணி பழக்கும் போது அது அவங்க கிட்ட அடாப்ட் ஆயிக்கும்.
ஓ ஓகே.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா லாரி கிட்டுங்க. இது டேம்டு தான், லாரி கிட்.
என்ன லாரி கிட்டா?
இது ரெட் லாரின்னு சொல்லுவாங்க, ரெட் மொலுக்கான் லாரி. இது ஃபுல்லி டேம்டு இல்லைங்க.
லாரி மாதிரி இருக்கிறதுனாலயா?
இதோட பிரீட் நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாரி கிட். ஓகேங்களா? இதுல வந்து நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ரெட் லாரி இருக்கு, ஸ்வின்சன் லாரி இருக்கு, black lory, brown lory, coconut lory, அந்த மாதிரி நிறைய லாரிஸ் இருக்கு.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா 35,000ங்க, 35,000 ரூபாங்க இந்த ஒரு குருவி.
35,000.
வெளியே வந்து 50,000 ரூபாய் வரைக்குமே கொடுக்குறாங்க.
இது எப்படி வீட்டில் வளர்த்தலாங்களா? நம்ம கூண்டில் தான் வளர்த்தணுமா இல்லை
தாராளமா வளர்க்கலாங்க. இதுக்கு இது நீங்க கேஜ்லயும் வளர்க்கலாம், வெளியே வீட்டுக்குள்ள இன்டோர்ல விட்டு வளர்த்தலாம். அவுட்டோர்ல வளர்க்க முடியாது. அவுட்டோர்ல வளர்த்துனீங்க இல்ல ஓடுங்கிறதோட நம்ம நாட்டு குருவிகள் காக்காங்கெல்லாம் வந்து கழுகு பருந்தெல்லாம் பார்த்துச்சுன்னா இமீடியட்டா அது டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால இதை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும்.
ஓடிடும்? ஓகே, பேக் பண்ணிடும்,
சோ இது வந்து எங்க போறதுன்னு தெரியாம எங்கேயாவது மிஸ் ஆயிடும்.
செத்துரும், எங்கே மிஸ் ஆயிடும்.
ஆமா, அதனால அதை மட்டும் நீங்க பாத்துக்கணும்.
ஆ ஓகே, சூப்பராக இருக்குது. இதுக்கு இந்த செட்டே எவ்வளோ வருதுங்க இந்த கூண்டோட?
இப்ப நீங்க நார்மலா பாத்தீங்க அப்படின்னா 900 ரூபாயில இருந்து நம்ம birds வித் கேஜியே நம்ம கொடுக்கலாம். வெறும் 900 ரூபாய்க்கு நல்ல ஆடம்பரமான கேஜி பிளஸ் வந்து பேர்டு, ஒரு ஜோடி பேர்டு பிளஸ் வந்து ஃபுட் ஐட்டம், அதுக்குண்டான தூளி எல்லாமே நம்ம கொடுத்துருவோம்.
ஆ, எல்லாம் சேர்ந்து 900 ரூபாய்.
900 ரூபாய் ஒரு கேஜி பிளஸ் ஒரு பேர் லவ் பேர்டு, அதுக்கு உண்டான தெனை 1 கிலோ எல்லாமே சேர்த்து 900 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோங்க.
ஆ, வெறும் 900 ரூபா.
வெறும் 900 ரூபாய்க்கு.
பரவாயில்லையே, உண்மையான ஆச்சரியமா இருக்குதுங்க.
ஆமாங்க, ஏன்னா நம்ம மத்தவங்களோட நம்ம டிஃப்ரெண்டா இருக்கணுங்கிறதுக்காக தான் இது எல்லாமே நம்ம பண்றோம்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக, சூப்பருங்க. இது என்னங்க?
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நார்மல் புறா பாத்திருப்பீங்க, இந்த கோழி சைஸ்ல நீங்க புறா பாத்திருக்க மாட்டீங்க.
ஆஹா,
இதோடைய பிரீட் நேம் பாத்தீங்கன்னா கட்டிங் மொதினா.
கட்டிங் முதினா.
கட்டிங் மொதினா. இதே பாத்தீங்கன்னா பிளைன் மொதினான்னு வரும். பிளைன் மொதினாக்கு வந்து அந்த நெஞ்சில அந்த பேட்ச் வராதுங்க.
ஆ
இது வந்து கட்டிங் மொதினா ஒரிஜினல் பிரீடிங் பாருங்க. ஒரு டைம் கிளச் எடுத்தது.
ஆ,
இது ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணிருக்கிறதுனால நம்ம இதை நம்ம கொடுக்கறதுக்காக எடுத்து வந்து வச்சிருக்கோம்.
டெலிவரிக்கு ரெடியாக இருக்கு.
ஆமா, டெலிவரிக்கு ரெடியா இருக்குங்க.
ஓகேங்க.
இது வந்து சன் கன்யூருங்க. இது வந்து நம்ம நாட்டு குருவி கிடையாதுங்க.
இது குருவியா?
இது வந்து கிளி கிளி.
கிளி மாதிரியே இருக்குது, நம்ம நாட்டு கிளி மாதிரியே இருக்குது.
ஆமா, ஆனா அது சன் கன்யூருங்க. இது பாத்தீங்க அப்படின்னா இது இப்போ ஒரு 4 மாசம் ஆனதுங்க. இன்னும் நாள் ஆக ஆக அந்த மஞ்சள் கலர்ல இருக்கிறது ஸ்டார்டிங் ஆயிருக்கு இல்லைங்களா, மொத்தமும் மஞ்சள் கலர்ல ஆயிருங்க.
ஆமாங்க, டோட்டலாக.
அந்த பச்சை கலர்ல இருக்கிறது எல்லாமே சன் மாதிரி சூரியன் மாதிரி உங்களுக்கு மஞ்சள் கலர்ல ஆயிருங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா எல்லோ ஷேடட்ல கன்யூருங்க. எல்லோ ஷேடட் அது பாத்தீங்க அப்படின்னா அடி வயித்துல ஃபுல்லா எல்லோ கலர்ல ஷேடு வந்திருக்குங்க.
ஓகே.
அதனால அது எல்லோ ஷேடட் கன்யூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கன்யூர்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஆமா,
உங்ககிட்ட இப்போ நீங்கள் வந்து எந்த பறவை வேணாலும் உங்க வாங்கிக்கலாமா?
எந்த பறவை வேணாலும் இங்க இருக்கிறது மட்டும் இல்லைங்க, என்ன பறவை வேணாலும் நீங்க ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா குவாலிட்டியாவும் ஹெல்த்தியாவும் உங்களுக்கு நம்ம டேம் பண்ணியும் கொடுப்போம். இல்ல வைல்டா வேணும் ப்ரீடிங் பேர் வேணாலும் ப்ரீடிங் பேரும் கொடுப்போம். செமி பேர் வேணா செமி பேரும் கொடுப்போங்க. நம்ம எக்ஸ்க்ளூசிவா நம்ம சிட்ஸு பிரீடருங்க. இது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஒரு சிலருக்கு வந்து லேப் பிடிக்கும், ஒரு சிலருக்கு ரிட்ரைவர், ஒரு சிலருக்கு ஜெர்மன் ஷெப்பர்டு, ஒரு சிலருக்கு ஜெயின் பெர்னால், இந்த மாதிரி எது வேணாலும் பிடிக்கும்.
சரிங்க சரிங்க.
பிடிக்கிறவங்க அவங்க என்ன விரும்புறாங்களோ அவங்களோட ரிகார்டிங்ஸ் என்ன அப்படிங்கறத கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பப்பீஸ் கொடுப்போம்.
ஆ ஆ
இது பாத்தீங்க அப்படின்னா இப்ப இது டேஷ் ஹவுண்டுங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டாப் லைன்ஸுங்க.
ஓ அப்படிங்களா?
மதர் ஃபாதர் ரெண்டுமே வந்து கேசிஐ.
ம். ஆ
இது பாத்தீங்க அப்படின்னா பப்பீஸுங்க. அதோட puppy பாத்தீங்க அப்படின்னா அந்த ஹவுண்டுனா அந்த ஹவுண்டுக்கு உண்டான அமைப்பு எல்லாமே இருக்கும்.
ஆ ஓ எல்லாமே இருக்கு.
ஆமா, இது வந்து ஹவுண்டுங்கிறது இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இப்ப நீங்க தோட்டத்துல எலி இருக்கு பெருக்கா இருக்கு அப்படின்னா இது அதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பப்பீஸுங்க.
ஆ
பாம்பு இருக்கு அப்படின்னா இப்ப இது ஓடி போய் பாம்பு உள்ள பூந்துச்சுன்னா கூட இந்த மூக்கோடைய இது இருக்கு பாத்தீங்களா, இது அந்த உள்ள போகிற கடைசி ஸ்டேஜ்ல கூட அதை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு வரக்கூடிய தன்மை இருக்குதுங்க.
அப்படியா? ஆ ஆமாங்க.
இதுக்கு கடிச்சு இழுத்து வெளியே கொண்டு வந்து போட்டுருங்க.
வெளியே எடுத்து கடிச்சு போட்டுருவோம்.
போட்டு விடாது, நிப்பாட்டிருங்க.
வெளியே வந்து போட்டு
நம்ம அதோடைய ஓனர்ஸ் வந்து பாக்குற வரைக்கும் விடாது, சவுண்டு கொடுக்குங்க.
சவுண்டு கொடுக்கும்.
சவுண்டு கம்பல்சரி கொடுத்து நம்மளுக்கு இன்டிமேட் பண்ணுங்க.
ஓ அப்போ வந்து நம்ம வந்து காடு தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த பப்பீஸ் வந்து
ஆமா, இது ஆல்ரெடி ஒருத்தங்க புக் பண்ணதுதான்.
ஆ ஆ
3 பப்பீஸ் புக் பண்ணாங்க. அப்புறம் 2 போதும் அப்படின்னு சொல்லிட்டு 1 கொடுத்துட்டாங்க. வேட்டை நாய்க்கள்ல வரக்கூடிய ஒரு ஜாதி தாங்க இது டேஷ் வந்து.
ஆ ஓட்டன்.
இது பப்பீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, கொடுத்ததுல இருந்து அவங்க வளர்ந்து பெருசாகி அவங்க திரும்பி வந்து பப்பீஸ் போடுற வரைக்கும் நம்ம அவங்க கூட டச்ல தான் இருப்போம்.
ஆமாங்க. ஆ
பப்பீஸ் போட்டாலும் நம்ம டச்ல தான் இருப்போம்.
நீங்கள் டச் எப்பயுமே நீங்கள் லைஃப் லாங் டச்சில் இருப்பீங்க.
என்ன லைஃப் லாங் டச்ல இருப்போம். என்ன காரணம்னா நம்ம ஒன் டைம் பிசினஸ் கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
ஓகேங்களா, நம்ம வாழ்வாதாரங்கிறது இப்ப இதை நம்பிதான் இருக்குது அப்படிங்கிறது ஆயிருச்சு. ஸோ அதுக்காக நம்ம ப்ராம்ப்டா நடந்துக்கணும்.
கண்டிப்பாக. ஓகே, சப்போஸ் எனக்கு இந்த வந்து டாபர்மெண்ட் நாய் வேணும், வீட்டில் வளர்த்துற வேற நாய் வேணும், இந்த டைப் அந்த பேரை குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா உடனுக்குடனே அவங்க வந்து தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வாங்கி உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பறவைகளுக்கும் அதே மாதிரி தான். எனக்கு வந்து புறா வேணும், லவ் birds வேணும், இல்லை கிளி வேணும், இது மாதிரியான ஐட்டங்கள் எது வேணாலும் சொன்னீங்கனாலும் உடனே இவங்க வந்து உடனுக்குடனே வித்தின் 4 days 3 daysல உங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க.
அரேஞ்ச் பண்ணி
உங்களுக்கு வந்து இவங்க நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளேலாம் முன்னாடி உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். அதை பார்த்து வாங்கிக்கிங்க. பறவைகளுக்கு வந்து எப்படி ஃபுட்ஸ் கொடுக்கணும், என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்கணும், அது நமக்கு வந்து கூண்டு கூட இவங்களா வச்சிருக்கிறாங்க. அந்த கூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாங்க. 150 ரூபாயிலிருந்து எல்லா கூண்டும் இருக்குது. வெறும் 20 ரூபாயிலிருந்து உங்களுக்கு வந்து ஃபுட்ஸ் எல்லாம் பூனைக்குட்டிக்கு இருக்குது, அது நாய்க்குட்டிக்கு இருக்குது இப்படின்னு வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் எல்லா ப்ராடக்ட்டும் இங்கே வந்து குவாலிட்டியாகவும் தரமானதும் நல்லதாகவும் இருக்குது. உங்களுக்கு வந்து இதே எனக்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 மனசு திருப்தியாக இருக்குது. ஒரு நாய்க்குட்டியை ஒரு குழந்தை மாதிரி வளர்த்துற இந்த பெங்கி பெட் ஷாப் உண்மையாலுமே ரொம்ப மனசுக்கு எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது. குழந்தைங்களுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த நாய்க்குட்டி காட்டுன்னு காட்டுன்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நம்ம ப்ரோ வந்து பிங்கி பெட் ஷாப்ல இப்படி வளர்த்துறாங்கிறத நான் நேரில் பார்க்கும்போது தான் திருப்தியா இருந்தது. அவர் ஒவ்வொரு நாய்க்குட்டியும் ஒரு குழந்தை மாதிரி வளர்த்துறாங்க ரெண்டு பேருமே, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே. ரொம்ப திருப்தியா இருந்தது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. ப்ரோ உங்களுக்கு நன்றி.
Thank you, thank you.
Thank you.